Happy morning friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நானும் நம்புறேன். இன்னைக்கான வீடியோ என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஒரு லாங் வீடியோ தான் பார்க்க. full day vlogல என்னோட haircare routine plus நான் வந்து ஹேர் வந்து கொஞ்சம் கட் பண்ணியிருக்கேன். என் குட்டி வாண்டை எந்திரிச்சிட்டாங்க. அப்புறம் கொஞ்சம் haircare routines எல்லாம் விட்டுட்டோம். அதனால அதிகமான ஹேர் ஃபால் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய முடி ஒரு 2 கவர் கிட்ட மறுபடியும் ரீசெண்டாக இந்த 1 மந்த்லேயே வந்து ஒரு கவர் முடி போயிருக்கு. அப்படியே அடர்த்தி வந்து குறைஞ்சிருச்சு, நீளமும் கம்மியாயிடுச்சு. ஸோ அதனால் இன்றைக்கி வந்து ஆனியன் பேக்லேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஆனியன் ஹேர் பேக் தான் இன்றைக்கி போட்டிருக்கோம். ஸோ இனிமேல் வீக்லி 2 ஹேர் பேக் வீடியோஸ் வந்து உங்களோட ஷேர் அப்புறம் பிடிக்கவே முடியாது. ஸோ அதனால் அதிகமாக கொட்ட ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாவே கூடவே நம்ம ஹேர் பேக் போட்டுக்கணும், ஹெல்த்தி ஃபுட்ஸ் எடுத்துக்கணும், நிறைய தண்ணி குடிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். உடம்பு ரொம்ப சூடாகுது, பயங்கர டென்ஷன் எடுத்துக்கிறோம். படிக்கிறேன், கூடவே இந்த குட்டீஸ் எல்லாம் பார்த்துக்கிறேன், இப்போ படிக்கவும் செய்கிறேன், கொஞ்சம் தூக்கம் இருக்கிறது இல்லை. தூக்கம் கம்மியானால் கண்டிப்பாக முடி கொட்டும். கண்டது யோசிச்சா கண்டிப்பாக முடி கொட்டும். நிறைய தண்ணி குடிச்சு நம்மளோட முடியை வந்து பாதுகாத்து தான் ஆகணும். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போயிடலாம்.
எல்லா குட்டீஸும் எல்லோரும் தூங்குறாங்க. என்னோட டே மார்னிங் இந்த சவுண்டை பார்த்தீங்களா? நம்ம வீட்டில் வந்து குருவி கூடு கட்டியிருக்கு அந்த எக்ஸாஸ்டர் ஃபேனுக்குள்ளே ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து காலையில் நம்மளை எழுப்புறதே இந்த சவுண்டு தான், கீ கீ கீன்னு. அந்த காலையில் சாயங்காலமும் இந்த குருவி வந்து வீட்டுக்குள்ளே எல்லாம் வரும், உள்ளெல்லாம் ரவுண்ட் அடிக்கும். ஒரு டைம் வந்து உள்ளே வரும்போது ஃபேன் போட்டிருந்தோம். அந்த ஃபேனில் மாட்டி ஒரு குருவி இறந்துருச்சு. அப்புறம் அடியில் ஸ்லாப்புக்கு அடியில் மாட்டியிருந்தது, அதை எடுத்து நாங்கள் வெளியில் விட்டோம். அப்புறம் காலையில் நேரத்தில் இதோட சவுண்டு கேட்டுட்டு சமைக்கிறதே ஒரு தனி ஃபீலாக இருக்கும். காலையில் வந்து பழபஜ்ஜி போட்டிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு மைதா மாவு, அரிசி மாவு, பேக்கிங் பவுடர் இருக்கு இல்லைங்களா, ஆப்ப சோடா இருக்குங்களா, அந்த ஆப்ப சோடா கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். இன்னும் கொஞ்சம் நல்லா மொறு மொறுன்னு வரும். கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு, சுகர் ஒரு 2லேருந்து ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் வாழைக்காயை வந்து, அதாவது நேந்திரப்பழத்தை வந்து நல்லா வந்து கட் பண்ணிக்கோங்க. ஸ்லைஸ் பண்ணிவிட்டு மாவில் போட்டு எடுத்தாச்சு. மதியத்துக்கு வந்து நான் வந்து குஸ்கா பண்ணியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளைன் ரைஸில் தான் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி ஒரே சாப்பாடாக பண்ணிட்டேன். ஏன்னா மாவு இல்லை, மாவு முடிஞ்சிருச்சு. கூடவே பால்லாம் காய்ச்சிட்டு குட்டிஸோட வந்து பழம்பஜ்ஜி எல்லோரும் உட்காந்து சாப்பிட்ருந்தோம்.
சூப்பராக இருக்கா? சரிப்பா.
காலையில் வந்து கொஞ்சம் வெயில் அடிக்குது ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி தான் கிச்சன் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அடுப்பெல்லாம் தொடச்சி பாத்திரம்லாம் கழுவிட்டு மிஷின் ஓடிட்டுருக்கு. அப்படியே இந்த துணியெல்லாம் ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு காய போட்டுடலாம். சரி குட்டி பாருங்க, அழுக தூக்கல என்ன. வெளிலேருந்து துணியெல்லாம் சாரா பவுலுக்கு எடுத்து கொடுத்தா எல்லாம் உள்ள உள்ள எடுத்துகிட்டு போய் போட்டுடுறாங்க. சாரா நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பவுலு பையன் தான் பாருங்க அப்படியே உட்காந்து ஆடிட்டு இருக்கான். வாடா அப்படின்னு கொடி வந்துட்டு அப்படி. இந்த மலை ஏறத்துல இந்த துணி காய பார்க்கறதா பெரிய டாஸ்கே. துணியை உள்ளே போடுறது வெளியே போடுறது ஏன் கேட்குறீங்க? அங்கேயும் நல்ல மழையா அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. மழை வந்து ஃபுல்லாக பேஞ்சிட்டு விட்டுருந்தா கூட தெரியாது. இப்படி எந்த நேரமும் தூரிட்டே இருந்தால் இந்த துணிங்க எப்படி காயும்? பிளம்பர்ஸ் வந்துருந்தாங்க. டாய்லெட் ப்ரெஷரில் தண்ணி லீக் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செட்டாக வாங்கி வச்சுருந்தோம். பாருங்க, வேலை செய்கிற வந்தவர்கிட்ட செரிக்குட்டி போய் உட்காந்து விளையாண்டுருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் குட்டீஸ் எல்லாம் குளிக்க வச்சுட்டு அப்புறம் நம்ம வந்து ஹேர் பேக் ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு ஹேர் ஆயிலை பற்றி சொல்கிறேன். ஹேர் ஆயில் ஃப்ரெண்ட்ஸ், வேம்பாலப்பட்டி இருக்கு இல்லைங்களா, அந்த வேம்பாலப்பட்டையை தான் ஃப்ரெண்ட்ஸ் தேங்காய் ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து யூஸ் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இது டேண்ட்ரஃப்க்கு நல்லா ரிசல்ட் கொடுக்குது. ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன். ஒன்றும் இல்லை, வேம்பாலப்பட்டையை போட்டுட்டு கூடவே தேங்காய் இருக்குங்க, தேங்காய் போட்டு ஒரு லைட்டாக சூடு பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சூடு பண்ணதுக்கப்புறம் நல்லா ஹேரில் வந்து மசாஜ் பண்ணுங்கள். எப்போ வந்து நீங்கள் ஹேருக்கு போடும்போது கொஞ்சம் லைட்டாக சூடு பண்ணிவிட்டு நீங்கள் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். பாருங்கள், போட்ட உடனே அதோட எஃபெக்டெல்லாம் வெளியில் வருது பாருங்கள். அதோட கலர்லாம் நல்லா கொடுக்குது பாருங்கள். ஓவர் நைட் இல்லைன்னா ஓவர் டே ஃபுல்லாக வந்து நல்லா ஊற வச்சுட்டு இதை வடிகட்டிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வேம்பாலப்பட்டை வந்து ஒரு டைம் தான் இப்படி எடுத்து வைக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கிடையாது. இதுவே நம்ம ஒரு பாக்ஸில் வடிகட்டிட்டு போட்டு வச்சுட்டு இன்னும் 1 லிட்டர் ஆயில் கூட வந்து நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ இப்படி இருக்கா, ஒரு 1 டே ஆயிடுச்சுன்னா அப்படியே நல்லா கெட்டியாக கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். இந்த அளவுக்கு ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். போடுறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். சத்தியமாக சொல்கிறேன், டேண்ட்ரஃப்க்கு ஹேர் இச்சிங்காக இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வேம்பாலப்பட்ட ஹேர் ஆயில் நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கூடவே ஹேர் க்ரோத்தும் இருக்குது. இந்த ஹேர் ஆயில் வந்து நான் வந்து 3 இயர்ஸாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருக்குன்னு தான் சொல்லணும், ரொம்பவே நல்லா இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இதை செய்யறது ரொம்ப ஈஸி. நிறைய இலை தலையெல்லாம் எடுத்து நல்லா பண்ண வேண்டாம். அப்படியே நம்ம ஹேர் ஆயில் செய்வோம். நம்மக்கிட்ட என்ன இருக்குதோ அந்த செம்பருத்தி, நமக்கு என்னென்ன மூலிகை கிடைக்குதோ அதெல்லாம் போட்டு ஹேர் ஆயில் செஞ்சு போடுவேன். வருஷத்துக்கு ஒரு தடவை அப்படி எப்படிலாம் கிடைக்கும் போது அப்படி காய்ச்சி வச்சுக்குவேன். அப்படி இல்லைன்னா மோஸ்ட் ஆஃப் the time நம்ம இந்த வேம்பால பட்டை நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த வந்து நமக்கு வந்து டைம் சேவிங்கும் கூட. குட்டீஸை வச்சுட்டு இதுக்குன்னு நான் வந்து அதிக டைம் எடுத்துக்க வேண்டியது இருக்காது. ஸோ எனக்கு இது கம்ஃபர்டபுளாகவும் பெஸ்ட்டாகவும் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக அப்படியே சோக் பண்ணாமல் லைட்டாக வந்து சூடுபடுத்திடுங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து சூடு பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஊற வச்சிங்க அப்படின்னா, ஓவர் நைட் ஊற வச்சிங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவுக்கு நமக்கு வந்து திக்காக கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஹேர் ஆயிலு நல்லா வந்து லைட்டாக சூடு பண்ணிவிட்டு நல்லா ஊதிட்டு அதுக்கப்புறம் நான் போடுறேன். இப்போ ரெடியானோடனே நான் போடுறேன். இது வந்து ஹேர் பேக் போடுறதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே மார்னிங் தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து இந்த ஹேர் ஆயில் போடுறேன். ஹேர் பேக் போடுறதுக்கு முன்னாடி ஆயில் மஸ்ட்டு. ஹேர் பேக் போட்டதுக்கப்புறமும் கண்டிப்பாக ஆயில் வந்து போடுங்க. மறுநாள் மார்னிங் போடலாம். நைட்டு போட்டோம்னா சம்டைம்ஸ் நீர் இறங்கிரும். அதனால் காலையில் எழுந்த உடனேவே வந்து ஹேர் ஆயில் வந்து கண்டிப்பாக போட்டுருவேன் ஃப்ரெண்ட்ஸ். இல்லைன்னா தலையில் ஒரு மாதிரி பார் எடுக்கிற மாதிரி இருக்கும். கூடவே கிட்ஸுக்கும் இந்த ஹேர் ஆயில் தான் ஃப்ரெண்ட்ஸ் யூஸ் பண்ணுறேன். தனியாலாம் எதுவும் போடுறதில்ல. குழந்தைங்களுக்கு போட்டாலும் எந்த எஃபெக்ட்டும் இல்லை. தாராளமாக நீங்கள் குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணலாம். இப்படி நல்லா வந்து முடியை வந்து முன்னாடி போட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா ஹேர் ஆயில் வந்து அப்ளை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நல்லா பின் மண்டையிலலாம் வந்து நல்லா வந்து எண்ணெய் பிடிக்கும். டேண்ட்ரஃப் இருந்துச்சுன்னா நல்லா கண்ட்ரோல் ஆகும். நல்லா மசாஜ் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 5 மினிட்ஸ் ஆகுது நீங்கள் நல்லா மசாஜ் கொடுக்கணும். ஏன்னா வந்து எண்ணெயை நம்ம வந்து சூடு பண்ணி போட்டிருக்கோம், அப்போ நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். வீக்லி ஒன்ஸ் நம்ம தலைக்கு குளிக்கும்போது கூட ஹேர் பேக் ஒரு டைம் போட்டு ஒரு டைம் வந்து ஹேர் பேக் போடாமல் நல்லா இந்த ஹேர் ஆயில் வந்து சொதம்ப தலை நிறைய வச்சுட்டு ஒரு 2 ஹவர்ஸ் கழித்து குளிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஹேர் பேக்கு பதிலாக இப்படி நம்ம போட்டு குளிக்கும்போது நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். நீங்கள் ஆஃப்டர் ஹேர் வாஷ் வந்து முடி நல்லா வந்து ஸ்மூத்தாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து ஹேர் பேக்கு ஆனியன் வந்து தலையும் வாலும் மட்டும் கட் பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உரிக்கவெல்லாம் இல்லை, இதுவே போதும். இந்த குட்டீஸ் என்ன பண்ணுறாங்க அப்படியே அமைதியாக இருக்காங்கன்னு பார்த்தா
இந்த வாங்கி தரவா? சரி வாங்கிக்கலாம்.
மிக்சியில் போட்டு நல்லா வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இது அப்படியே கூட ஹேருக்கு போடலாம். ஆனால் வந்து கொஞ்சம் டேண்ட்ரஃப் இருக்குது எனக்கு. அதனால் நல்லா வந்து ஸ்கேல்ப் ஃபுல்லாக அப்ளை பண்ணுறதுக்காக கொஞ்சம் வந்து நல்லா பிழிஞ்சிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப வந்து நம்ம நைஸாக அடிச்சிட்டோம் அப்படின்னா இப்படி புளியும் போது அதிக தண்ணி வராது. அதனால் வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி தண்ணி ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம். எடுத்துட்டு மீதம் இருக்கிற பேக்கை வந்து அப்படியே வந்து தலை ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம். ஏன்னா அதுலேயும் ஃபுல்லாக தண்ணி தான், வெங்காயம் ஃபுல்லாக தண்ணி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். இப்படி வந்து நம்ம ஒருக்கா எடுத்துகிட்டு போடும்போது இதோட எசன்ஸ் வந்து நல்லா வந்து மண்டையில் வந்து இறங்கும். அப்படி இருக்கும்போது டேண்ட்ரஃப், இந்த தலை அரிப்பு, பிப்பு எல்லாம் சரியாக போகும் ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டு ஒரு 20 நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம் ஒரு ஷாம்பு போட்டு. சைனஸ் ப்ராப்ளம் இருக்குது, ரொம்ப வந்து கூலிங் நமக்கு சேராது அப்படிங்கிறவங்க ஒரு 20 மினிட்ஸ்லேயே ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. இல்லை நமக்கு நார்மலான சூடான உடம்பு அப்படின்னா ஒரு 3/4 மணி நேரம் வரையும் கூட தலையில் விட்டுக்கலாம்.
சரி, நீ எப்படி சிரிக்குவாங்க?
இப்படி சிரிக்குவாங்களா? எப்படி சிரிக்கிறது? அம்மா காமிச்சிரு சரின். இது என்ன மாட்டோம்? ம். நீ யாரையா? ம் சரி. என்னடா களிமண் மிதிக்கிறியா? சாணி மிதிக்கிறியா? களிமண் மிதிக்கிறியா? ஆஹா. என்ன பால் ப்ரேயர் பண்ணுறியா? ம். சாமி கும்பிட்றியா? சாமிகிட்ட என்ன பால் கும்பிடுற? ஆ, சாமி என்ன சாமிகிட்ட என்னன்னு கும்பிடுற சொல்லு. ஆஹா. ஆ, அப்படி ஆர்த்தி எடுக்கணுமா? சாமிகிட்ட என்ன சொன்ன? ம். ஆஹா. அப்பா பாப்பா. ஆஹா. பொட்டெல்லாம் நம்ம வைக்கிறது இல்லை போல்.
இந்த டிவியில் பூஜை பண்ணுறதெல்லாம் பார்த்துட்டு இங்கே பாருங்கள், என்ன அழகாக லெஃப்ட் ஹேண்டு தான் இவர் எப்படி வந்து பொட்டு வச்சு விட்றாரு பாருங்க. ஏன் கேட்குறீங்க, ஒரே அலும்பு தான். குழந்தைங்கள நம்ம எதுவும் சொல்ல முடியாது. இவங்களோடய அப்படியே கொஞ்ச நேரம் விளையாண்டு பேசி டைம் ஸ்பெண்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் போய் ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்தாச்சு. சரி குட்டி அதுக்கப்புறம் தூங்க வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி குட்டியை ஃபஸ்ட்டு தூங்க வச்சோம்.
தூங்கம்னே.
அப்படியே காலு கிட்ட போய் அப்படியே தூங்கிட்டாங்க. சரின்னு பிறந்ததுலேருந்தே நம்ம மேலே படுத்து தூங்கி பழகணுங்காட்டி அப்படியே தூங்கிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்களையும் தனியாக படுக்க வச்சுட்டு நம்ம வந்து ஹேர் வந்து கட் பண்ணிடலாம். ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு ஹேர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நிறைய வந்து ஸ்ப்ளிட்டன்ஸ் இருக்குது, நிறைய முடி வெடிச்சிருக்கு. நல்லா வந்து ஃபஸ்ட்டு முடியை வந்து சிக்கு எடுத்துக்கலாம். சிக்கு எடுத்ததுக்கப்புறம் ஒரு கிளிப் போட்டுட்டு நம்ம சைடு நேராக இருந்தாலும் சரி, நேராக நேர் எடுத்தாலும் சரி, ஒரு சின்ன கிளிப் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு இன்ச் அளவுக்கு வந்து ஹேர் கட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவுக்கு வந்து கட் பண்ணியிருக்கேன். மந்த்லி ஒன்ஸ் இப்போ நம்ம வந்து கட் பண்ணால் கூட போதும். ஏன்னா வளர வளர வெட்ட வெட்ட தான் வந்து வளரும். எப்படி கிளிப் போட்டோம் அப்படின்னு சொல்லி மறுபடியும் சொல்கிற பாருங்க. இந்த மாதிரி வந்து நல்லா எடுத்துட்டு அதுக்கப்புறம் கீழே வரையும் போட்டுட்டு அப்புறம் மடித்து ஹேர் கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நமக்கு வந்து இவ்வளோ ட்ரிம் பண்ணியிருக்கோம். நல்லா வந்து சமமாக இருக்குது.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், தலையை சீவியாச்சு. இவ்வளோ முடி இருக்குது, எவ்வளோ சன் ஆயிடுச்சு.
இரு சாரா, போ, நீ சொல் போ ஃபஸ்ட்டு. ம் ஓகே, சரி சொல் பாரு. ம் வா. லைக் ஷேர், அவ்வளோதான்.
அதுக்கப்புறம் இங்கெல்லாம் நல்ல மழை ஃப்ரெண்ட்ஸ். கிளைமேட் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சில்லுன்னு. இந்த துணியை உள்ளே காய போகிறது, வெளியே காய போகிறது, இதே வேலையாக தான் இருக்குது. இப்போ இந்த துணியெல்லாம் எடுத்துடலாம். ஏன்னா வீட்டு பக்கமாக கிழக்க பார்த்தா மழை பெய்யுது. பாருங்கள் எந்த அளவுக்கு அப்படியே பிச்சு பிச்சு பிச்சுன்னு இருக்குது. மழை வந்து நின்னா கூட பரவாயில்ல, இப்படி விட்டு விட்டு வந்தால் தான் பிரச்சனை.
ம் இந்த மேடம் இப்படி நம்மளை விட்டு இறங்கவே மாட்டாங்க. இப்படியே வந்து உட்காந்துக்க வேண்டியதுதான். எங்கே நான் படிக்கிறது? அப்படியே உங்களை மடியில் வச்சுட்டே படிக்கிறது தான். இந்த மேடம் நம்மளை விட்டு இறங்கவே மாட்டாங்க. இந்தா இறங்குறாங்கப்பா. எக்ஸாம் பேடை வச்சு கூட படிக்கிறதுக்கு இல்லை. இங்கிலீஷ் தான் எடுத்திருக்கேன். இருக்கலே எனக்கு பிடிக்காத சப்ஜெக்ட் இந்த இங்கிலீஷ் தான். என்ன பண்ணுறது, படித்து 10 வருஷம் ஆச்சு இல்லைங்களா? ஸோ அதனால் கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்குது. நான் தமிழ் மீடியம் தான், தமிழ் நல்லா தெரியும். தமிழில் படிக்கிறதுக்கு மற்ற எல்லா சப்ஜெக்ட்டும் ஈஸியாக இருக்குது. இந்த இங்கிலீஷ் மட்டும் கொஞ்சம் மீனிங் பார்த்து கொஞ்சம் பொறுமையாக கொஞ்சம் டைம் எடுத்துக்குது இங்கிலீஷ் படிக்கிறதுக்கு. படிப்போம், எப்படியும் தொட்டுட்டோம், நல்லபடியாக படித்து எழுதிடணும். அதுதான்.
இடையில குழந்தைங்களுக்கு சத்து மாவு கொஞ்சம் எடுத்து வந்த ஃப்ரெண்ட்ஸ். பவுல் கேட்டுகிட்டே இருந்தாங்க சத்து மாவு. அதனால் பவுலுக்கு, சாராக்கு, ஷெரீனுக்கு லைட்டாக சுடு தண்ணியோ இல்லை பச்சை தண்ணியோ கூட அப்படியே பிணைஞ்சு உருட்டி கொடுத்துடலாம்.
ரெண்டு சாப்பிடணும், வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஓகேவா? வேஸ்ட் பண்ண என்ன பண்ணலாம்? அடிச்சு போடலாம். வேஸ்ட் பண்ணினா மம்மி அடிச்சிருவேன். சாப்பிடு, முறுக்கு தரேன். வா, பக்கத்தில் வா. ம் சாப்பிடுங்க ஃபஸ்ட்டு. ஆ அண்ணன் மாதிரி நீ ரெண்டு கையில் வேணுங்கிறியா? ஆ ஓகேவா?
அப்புறம் ஒரு 1 hour கழிஞ்சு மதியத்துக்கு சாதமும் ஊட்டிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து தக்காளி சாதமும் கூடவே தயிர் பச்சடி. கொஞ்சம் காரம் ஆயிடுச்சு சாப்பாடு, அதனால் தயிர் வச்சு தான் குழந்தைங்களுக்கு ஊட்டினேன்.
ம் ம்
இந்த வீடியோ போடுங்க, லைக் போடுங்க. இந்த வீணாடி நீங்க செய்யணும். அதுக்கு ட்ரை பண்ணுங்க. அப்பா இப்படி படிக்கணும். ஒரு கொஞ்சம் உப்பு போட்டா நல்லா கலக்கலன்னு இருக்கும். நீங்களே இந்த மாதிரி செய்யுங்க. இந்த மைதா மாவு செஞ்சா நீங்களே சூப்பராக சாப்பிடுங்க. இன்னைக்கே நாங்கள் கேக் பண்ணணும். இன்னைக்கு கேக் பண்ணிங்க. இன்னைக்கு எனக்கு ஹாப்பி பர்த்டே. இன்னைக்கு நான் உங்க பையனுக்கு கேக் பண்ணுங்களேன்.
இவ்வளோ என்ன மாதிரியே நல்லா பேசுவாங்களாட்டு இருக்கு, வாய் மூடாமல் பேசுகிறாங்க.
டேஸ்டா போட முடியல. தைய மாதிரி இருக்கு. ஆனா தக்காளி போட்டு நல்லா கலச்சு கலச்சு எவ்வளோ நேரம் ஆச்சு? இப்போல நேரம் நீங்களே பண்ணீங்க. ஏய் எவ்வளோ நல்லா இருக்குல்ல. நானே எவ்வளோ நல்லா இருக்கு பார்த்தா எங்க அம்மா மட்டும்.
ஏ தயிர் எடுத்து சாப்பிட்ற போல்.
வெங்காயம்.
அதுதான் எல்லாருக்கும் அப்படியே ஊட்ட வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா குட்டீஸ்க்கு வந்து நம்ம வந்து எல்லாத்துக்கும் இப்படி போட்டு நானும் அப்படியே சாப்பிட்டு இவங்களுக்கு அப்படியே ஊட்டிடுறது. இந்த பவுல் மட்டும் தனியாக சாப்பிடணும் அப்படிம்பாங்க. சாராக்கும் சரி குட்டிக்கும் நான் ஊட்டி விடுவேன். அப்புறம் சாரா பவுல் பாருங்க, நல்லா அவங்களையும் தூங்க வச்சாச்சு, தூங்கிட்டாங்க. ஆனால் சரின்னு தூங்க மாட்டாங்க. இப்படி இப்படி மாற்றி மாற்றி இருக்கும். இன்றைக்கி ஹாஃப் டே ஹஸ்பண்டுக்கு. ஸோ இந்த ஃபேஸ் வாஷ் வந்து ஆர்டர் கொடுத்துருந்தாங்க, ஃபேஸ் வாஷு க்ரீமும். அதை போய் கொடுத்துட்டு அப்படியே ஒரு ரவுண்டு வெளியே போயிட்டு வரலான்னு. போகிற வழியில் ஃபேஸ் வாஷ் கொடுக்க போகும்போது கீழே ஹவுஸ் ஓனர் அம்மா வந்து நாய்க்குட்டி வச்சுருந்தாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது, க்யூட்டாக இருக்குது. சாரா பவுலுக்கு தொட பயம் இருந்தாலும் ஒருக்கா தொட்டாங்க. அப்புறம் நம்ம வண்டி எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். எங்கேயாச்சும் அப்படி வெளியே போனதும் நல்லா இருக்குது. மழை துளிக்குது, சரி போகலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு இருந்தோம். அப்புறம் மழை இல்லை. அப்புறம் ஒரு பேக்கரிக்கு போயிருந்தோம். வீட்டிலே நான் வந்து டீ குடிச்சிட்டேன். இங்கே பிள்ளைங்களுக்கு ஏதாவது வாங்கி தரலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்தேன். இந்த பேக்கரியில் ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் ஒரு பப்ஸும் ஒரு புட்டிங் கேக்கும் வாங்கியிருந்தோம். வாங்கிட்டு ஆளு கொஞ்சமாக சாப்பிட்டு கிளம்பிட்டோம். எதுவும் அவ்வளோவா நல்லா இல்லை. எங்கள் வீட்டுக்காரர் என்னையவே ஜூம் போகிறாரு. என்னன்னு கேட்குறீங்க? குழந்தைங்களோட குழந்தைங்களா நம்மளும் ஏதோ ஒன்று சாப்பிட்டு அப்படியே வெளில கிளம்பிட வேண்டியதுதான். அப்படியே வண்டியில் ஒரு ரவுண்டு போகிறது தான். சரி குட்டி வரும் கேக் சாப்பிட்றாங்க. வீட்டிலே அடிக்கொருக்கா கேக் பண்ணுறோம். இருந்தாலும் வெளில வந்து பார்த்திங்களா நமக்கு கிடைச்சது இந்த கேக்கு தான். என்னன்னு சொல்கிறது. அதுக்கப்புறம் ஒரு ரவுண்டு தான் அப்படியே கடைசி வரையும் போயிட்டு வந்தோம். ஏதாச்சும் இருக்கா, ஏதாவது கடையில் ஏதாவது சாப்பிட்லாமா, இந்த மழை மூடமாக இருக்கு இல்லைங்களா, அப்படி இருக்கும்போது ஏதாவது காரமாக ஏதாவது சாப்பிட்லான்னு வந்தோம். நிறைய கடை சாத்தியிருந்தாங்க, நிறைய கடை இல்லை. அப்படியே ஹஸ்பண்ட் பார்த்துட்டே கூட்டிகிட்டு போயிட்டே இருந்தாங்க. அப்புறம் சரின்னு சொல்லி சூப்பர் மார்க்கெட் போய் இந்த சிப்ஸ் ஒன்று எடுத்திருந்தோம். இது வந்து குர்குரே மாதிரியே இருக்கும். அதை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் சூப் கடைக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்கும் சளி, அதனால் ஒரு சூப் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் மத்தி மீன் கொஞ்சமும் சூப்பும் கொஞ்சம் வாங்கிட்டோம். நண்டு சூப்பும் ஆட்டுக்கால் சூப்பும் வாங்கியிருந்தோம். வாங்கிட்டு நீ அவ்வளோதான், அப்படியே நேராக நீ வீட்டுக்கு போக வேண்டியது தான். போகிற வழியில் பாருங்கள் எவ்வளோ டிராஃபிக்னு. ஒரு வண்டி, இந்த பெரிய லாரி வந்து போகிறங்காட்டி இங்கே ஃபுல்லாக வண்டி நின்றுச்சு. இந்த லாரி வந்து திருப்ப முடியல. இந்த லாரியாக அதுக்கு பேர் என்னன்னு தெரில. இந்த வண்டி வந்து போக முடியாதங்காட்டி ஃபுல்லாக டிராஃபிக் ஆகி ஒரு 10 மினிட்ஸ் ஆகிடுச்சு. எல்லாம் அப்படியே நின்றுட்டு அப்புறம் டிராஃபிக் போலீஸ் வந்து எல்லாத்தையும் கிளியர் பண்ணி விட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நாங்கள் போனோம். குட்டீஸ்க்கு பெப்பர் கம்மியாக வந்து கொஞ்சம் வந்து சூப் வாங்கியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். சாரா பவுலும் சேர்ந்து கூட குடிப்பாங்க, அதனால் அவங்களுக்கும் சேர்த்து வாங்கி ஒரு ஸ்பூனை போட்டு கொடுத்தாச்சு. ஷெரினுக்கும் சேர்த்து கொடுத்துருந்தோம். மத்தி மீன் ஒரு 50 ரூபாய்க்கு வாங்கியிருந்தோம். நல்லா மொறு மொறுன்னு முறிச்சு வச்சுருந்தாங்க. பாருங்கள், இப்போ ஒரு சம்பவம் பண்ணிட்டாங்க. இந்த ஏதோ ஒன்று கொட்டிடணும். இந்த சாராக்கு ஏதோ ஒன்று கொட்டுறதே தான் வேலை. இங்கே போகிறது, அங்கே போகிறது, இங்கே நகர்றது. பாருங்கள், சூப்பை கொட்டியாச்சு. கொட்டிட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரி பண்ணுறது. அப்புறம் என்ன பண்ணுறது, மறுபடியும் அதெல்லாம் எடுத்து போட்டு வேறு சூப் கொடுத்து அதையும் குடிக்க வச்சுட்டு நைட் ஒரு மூவி பார்த்தோம் ஃப்ரெண்ட்ஸ். மூவி பார்த்துட்டு இன்றைக்கான டே விளாக் எங்களுக்கு இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் போச்சு. 1 இயர் ஆச்சு இந்த ப்ரொஜெக்டர் வாங்கி, ரொம்பவே நல்லா இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குற நண்பர்கள் உங்களோட கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Love you guys, bye, thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.